2026 சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தங்களுக்கு சாதகமான 50 தொகுதிகளை அடையாளம் கண்டுகிட்டதாகவும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேர்தல் பணிகளை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விடவும் ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிக வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுல சீமான் தீவிரமா இருப்பதாகவும் சொல்லப்படுது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில திமுக, அதிமுக உள்ளிட்ட 2 கட்சிகளுமே தேர்தல் பணிகள்ல மும்முரமா ஈடுபட்டுட்டு வராங்க. ஆனா இந்த இரு கட்சிகளுக்கு முன்பாவே நாம் தமிழர் கட்சி தேர்தல் பணிகளை தீவிரமா மேற்கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வேட்பாளர் பட்டியலை தயாராவே வச்சிருக்காராம். அந்த வகையில வேதாரண்யம் தொகுதியோட வேட்பாளரா இடும்பாவனம் கார்த்திய சீமான் சில மாதங்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. இதுக்கப்புறமா சீமான் மாவட்டம் வாரியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிர்வாகிகளை சந்திச்சு ஆலோசனையை நடத்திட்டு வராரு. பிப்ரவரியில நடக்க உள்ள திருச்சி மாநாட்டோட பணிகளையுமே சீமான் கண்காணிச்சுட்டு வராரு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில சீமான் தன்னோட 59வது பிறந்த நாளையொட்டி சுமார் 3000 பேருக்கு அசைவ விருந்து வழங்கியிருக்காரு. இதனால நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில நாட்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் சென்னையில நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்தப்போ நாம் தமிழர் கட்சியினர் பல்வேறு ஆலோசனைகளை கொடுத்திருக்காங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான 50 தொகுதிகள் கொண்ட பட்டியலை சீமானோட பார்வைக்கு கொண்டு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா சீமான் தரப்புல இந்த 50 தொகுதிகள்ல கூடுதலா தேர்தல் பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இளைஞர்களோட வாக்குகளை கவர வேண்டும் அப்படிங்கிறதுல சீமான் குறியா இருப்பதா சொல்லப்படுது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 8% அதிகமான வாக்குகள் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் உருமாறிச்சு. இதனால வரக்கூடிய தேர்தல்ல வாக்கு சதவிகிதத்தை இரட்டை இலக்கத்துல கொண்டு செல்லணும் அப்படின்னும் சில தொகுதிகள்லையாவது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சீமான் கணக்கு போட்டிருக்காரு. அதுக்கான ஆரம்ப புள்ளியா நாம் தமிழர் கட்சி மாநாடு அமையும் வகையில திட்டமிடப்பட்டிருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியா தமிழக வெற்றி கழகம் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுலையும் சீமான் ரொம்பவே கவனமா இருக்காரு. இதன் காரணமா கடந்த சில மாதங்களா சீமான் கிராமங்களை நோக்கி பயணிக்க தொடங்கி இருப்பதாகவும் நாம் தமிழர் கட்சியினர் சொல்றாங்க.